பேலன்ஸ் இல்லீங்க. ரயில்வே ஸ்டேஷனில் நண்பனுக்காக நான் காத்து கொண்டிருந்தேன். அப்பொழுது பச்சை லுங்கியோடு ஒரு குடிமகன் வந்தார். குடிமகன் என்னிடம், சார் கொஞ்சம் ஃபோன் தரீங்களா, வீட்டுக்கு பேசணும் அப்படின்னு கேட்டார். நான் கேட்டேன், வீட்டுக்கு தான் பேசுகிறீங்களான்னு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர், அந்த குடிமகன், ஸ்பீக்கர் போட்டு கொடுங்க சார் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் மனசில் நினச்சிக்கிட்டேன், தெளிவாக தான் இருக்கிறாரு. நம்பர் போட்டு ஸ்பீக்கர் போட்டு கொடுத்தேன். குடிமகன் ஹலோ, அங்கேருந்து ஒருத்தர், ஹலோ என்னங்க நீங்கள் தானா? குடிமகன் சொல்கிறார், நான் தான், சொல்லு. அங்கிட்டு கிளம்பிட்டீங்களா? குடிமகன் சொல்கிறாரு, இல்லடி நாளைக்கு வாரேன் அப்படி சொல்கிற உடனே அங்கிட்டு இருந்து ஃபுல்லாக நோட்டு கேட்டுச்சே அப்படின்ட்டு ஞாபகப்படுத்துகிறாங்க. உடனே குடிமகன் வந்து, நாளைக்கு வரும்போது வாங்கிட்டு வாரேன், பேலன்ஸ் இல்லை, அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார். உடனே நான் குறுக்க வந்து, பேலன்ஸ்லாம் இருக்குது பேசுங்க அப்படின்னு சொன்னேன். அங்கிட்டு இருங்க வச்சிடாதீங்க, புள்ள பேசணுமா. குடிமகன், ஏண்டி நான் தான் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்கிறேன்ல. நான் திரும்பவும் குறுக்க போயிட்டு பேலன்ஸ்லாம் இருக்குது பேசுங்கண்ணே அப்படின்னு சொன்னேன். அங்கேருந்து புள்ள, நைனா கோடு போட்ட நோட்டு வாங்கிக்கினியா அப்படின்னு கேட்டான். அதுக்கு குடிமகன் சொல்கிறாரு அவர் ஒய்ஃப்கிட்ட, ஏ லூஸு, பேலன்ஸ் இல்லை, காலையில் பேசுகிறேன் சார், போன பிடி சார் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டாரு. நான் சொல் பரவாயில்ல சார் பேசுங்கன்னு சொல்கிறதுக்குள்ளே பயப்புள்ள பிளாட்ஃபாரத்தில் விழுந்து கிடக்குது. அவன் தெளிவாக தான் பேசியிருக்கிறான், நான் தான் குழம்பிட்டேன். பேலன்ஸ் இல்லைங்கிறது வந்து அவனுக்கு தான் போதையில். அவன் பேலன்ஸ் இல்லை பேலன்ஸ் இல்லைன்னு சொன்னான்ல, அது வந்து அவனுக்கு தான் போதை வந்து ஏறிடுச்சு, அதனால் பேலன்ஸ் இல்லைன்னு சொன்னான்.